மணிப்பூரில் தொடங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் வரை இழிவுபடுத்த துணிந்த பாஜக அமித்ஷாவிற்கு கூடிய விரைவில் தண்டனை வழங்கப்படும். உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கியவர் குறித்து உள்துறை மந்திரியின் கீழ்த்தரமான பேச்சுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்ல பாரத பிரதமர் பாஜக அரசு நமக்கு தேவையா? தூக்கி எறிவோம். ஆர்ப்பாட்டத்தில் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி ஆவேசம். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் காந்தி சிலை அருகே உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்து திருப்பத்தூர் ஒன்றிய நகர திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநிலங்களவையில் டிசம்பர் பதினேழு அன்று நடந்த அரசியல் சாசனம் மீதான விவாதத்தின் போது உள்துறை அமைச்சர் சட்ட மாமேதை புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா பேசியதாக பெரும் சர்ச்சையாக வெடித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ், விசிக, திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இதேபோன்று திருப்பத்தூரிலும் திமுக சார்பில் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளரும் ஊராட்சி ஒன்றிய குழு தலைவருமான சண்முக வடிவேல் தலைமையில் வடக்கு ஒன்றிய செயலாளர் விராமதி மாணிக்கம், திருப்பத்தூர் நகர செயலாளர் கார்த்திகேயன் ஆகியோர் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேரூராட்சி சேர்மன் கோகுலராணி பேசுகையில், உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய சட்டம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். இச்சட்டத்தை எழுதிய மாமேதை அம்பேத்கரை ஒரு உள்துறை அமைச்சர் கீழ்த்தரமாக பேசுவதும் அதற்கு பாரத பிரதமர் பொறுப்பேற்று பதில் கூறுவதுமான இந்த பாஜக அரசு நமக்கு தேவையா என்றும், தூக்கி எறிவோம் பாஜகவை, இந்த மண்ணை விட்டு குரல் கொடுப்போம் திருப்பத்தூர் மண்ணிலிருந்து என சூளுரைப்பதாகவும் தெரிவித்தார். மாவட்ட வர்த்தக அணி தலைவர் சரவணன் பேசுகையில், மணிப்பூரில் தொடங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் வரை இழிவுபடுத்த தொடங்கிய பாஜகவிற்கு மிக பெரும் தண்டனை வழங்கப்படும் என கூறினார். இதனையடுத்து மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் ராஜ்குமார் கண்டன முழக்கங்கள் எழுப்ப திமுக ஒன்றிய நகர நிர்வாகிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நகர துணை செயலாளர் உதய சண்முகம், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் கான் முகமது, நெற்குப்பை பேரூராட்சி மன்ற தலைவர் பழனியப்பன், ஊராட்சி ஒன்றிய தலைவர்களின் கூட்டமைப்பு தலைவரும் நெடுமரம் ஊராட்சி மன்ற தலைவருமான மாணிக்க வாசகம், ஒன்றிய துணை செயலாளர் பார்த்தசாரதி, ஒன்றிய பொறுப்பாளர் கண்ணன், திமுக மாவட்ட விளையாட்டு அணி மேம்பாட்டு அமைப்பாளர் நாராயணன், மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் சீமான் சுப்பு, ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் மாறன், ஒன்றிய கவுன்சிலர் சகாதேவன், நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் மனோகரன், சோமசுந்தரம், தமிழ் நம்பி, ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் ஹரிஹரசுதன், ஏடிஎன் தங்கமணி, பதினாலாவது வார்டு செயலாளர் ஸ்டீபன், பேச்சாளர் ஷாஜகான், எட்டாவது வார்டு நவாஸ், திருஞான சம்பந்தம், ஜானி, பேட்டை கண்ணன், ஆறாவது வார்டு ஹரி, நெற்குப்பை பாஸ்கரன், விஷாலி கண்ணன் உள்ளிட்ட திமுக ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மத்திய அரசு ஏற்கனவே நிறைய முறை அனுபவித்திருக்கிறது. அது மொழிப்போரில் துவங்கி இன்று இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை தந்த அம்பேத்கர் அவர்களிடத்துல வந்து கை வைக்கிற அளவுக்கு நீங்க துணிஞ்சிருக்கீங்க. நிச்சயமாக சொல்கிறோம், இதற்கு கூடிய சீக்கிரம் இந்த தக்க தண்டனையை அமித்ஷா அவர்கள் அனுபவிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு.
இந்திய அரசியல் அமைப்பு சட்டமானது உலகிலேயே இரண்டாவது மிகப்பெரிய அரசியல் சட்ட சாசனம். முதல்ல அல்பேனியா நாட்டில் இருக்கு, ரெண்டாவது நம்மளுடைய இந்திய திருநாட்டில் தான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டமானது இரண்டாவது இடத்தில் உள்ளது. மிகப்பெரிய சட்டம். இதைத்தான் இன்று வரையில் நாம் நிர்வாகத்தில் பின்பற்றி வருகிறோம். அத்தகைய பெருமைமிக்க சாசனத்தை எழுதி கொடுத்த அம்பேத்கரை அமித்ஷா அவர்கள் இழிவுபடுத்தியிருக்கிறார். திருப்பத்தூர் மண்ணிலிருந்து நாங்கள் அனைவரும் வன்மையாக இதை கண்டிக்கிறோம் என்று சொல்லி, எவ்வளவு காழ்ப்புணர்ச்சி, எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பேச்சு, அதுவும் ஒரு உள்துறை மந்திரி. அந்த உள்துறை மந்திரி பேசுற பேச்சிற்கு நம்முடைய பாரத பிரதமர் என்று சொல்லிக் கொள்கிற பிரதமர் மோடி என்ன பதிலளித்திருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? காங்கிரஸ் காரர்கள் பேசியதற்கான மறுபதில் தான் அது என்று சொல்லி இருக்கிறார். அவர் காங்கிரஸ்காரர்கள் பேசியதற்கான மறுபதில் என்றுதான் சொல்லி இருக்கிறார். எவ்வளவு பொறுப்பற்றத்தனமான ஒரு பதில் பாரத பிரதமரிடமிருந்து. இவ்வளவு நிர்வாக திறமையற்ற ஒரு பாரதிய ஜனதா அரசு நமக்கு தேவையா? தூக்கி எறிவோம் இந்த மண்ணை விட்டு என்று ஆர்ப்பரித்து குரல் கொடுப்போம் இந்த திருப்பத்தூர் மண்ணில் இருந்து. அமித்ஷாவை கண்டிக்கிறோம், அமித்ஷாவை கண்டிக்கிறோம்.
அமித்ஷாவை கண்டித்து, பாசிச பாஜக ஆட்சியுடைய அவலங்களை கண்டித்து தமிழகம் முழுவதிலும் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கண்டித்து கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே எங்க அண்ணன் தங்கமணியை போல நூறு போர் வீரர்கள் இருந்தா போதும் நமக்கு.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து கொடுத்து இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு தெளிவான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களை இழிவாக, தரக்குறைவாக ஹரேராமா என்று சொல்லுங்கள், அம்பேத்கர் என்று சொல்ல வேண்டாம், அம்பேத்கர் என்று சொல்வதற்கு பதிலாக ஹரேராமா என்று சொல்ல வேண்டிய ஒரு வார்த்தையை உச்சரித்திருக்கக்கூடிய அந்த இழிவான செயலை அமித்ஷா அவர்கள் இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
நகர்களை செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் தலைமையேற்றிருக்கின்றார்கள். அஞ்சு நிமிஷம் வெறித்தனமா இருக்கணும். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் அமித்ஷாவே, அண்ணல் அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை இழிவு செய்த அமித்ஷாவை கண்டிக்கின்றோம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். பாவலர்களிலிருந்து இந்திய அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை அவமதித்த அமித்ஷாவை எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். தமிழகத்தில் பாஜகவை நிராகரிப்போம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அண்ணல் அம்பேத்கர் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். அமித்ஷாவே மன்னிப்பு கேள், அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பாவக்காரன் அமித்ஷாவே பதவி விலகு. பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதகர்களிடமிருந்து அரசியல் சாசனத்தை பாதுகாப்போம். கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இளக்காரமா? கொலைகார பாஜகவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் இளக்காரமா? சர்வாதிகாரி அமித்ஷாவே, சர்வாதிகாரி அமித்ஷாவே, உனக்கு அம்பேத்கர் என்றால் அவமானமா?